கேரள அரசின் அலட்சியத்தால நடிகர்கள் முகேஷ், jayasurya உள்ளிட்ட 7 பேர் மீது கொடுத்த பாலியல் புகாரை வாபஸ் வாங்குறதா நடிகை அறிவிச்சிருக்காங்க. hema committee அறிக்கை வெளியானதுக்கு அப்புறம் மலையாள சினிமால பெண்கள் பலரும் அவங்க எதிர்கொண்ட பாலியல் துன்புறுத்தல் குறித்து வெளிப்படையா பேசினாங்க. அதுல பலரும் புகார் கொடுத்திருக்காங்க. அந்த வகையில ஆகஸ்ட் மாசம் கடைசியில நடிகரும் கொல்லம் தொகுதியின் எம்எல்ஏவுமான முகேஷ், jayasurya, இடைவேள பாபு, மணியம்பிள்ளை ராஜு உள்ளிட்ட 7 பேர் மீது ஆலுவாவை சேர்ந்த நடிகை ஒருத்தவங்க பாலியல் புகார் கொடுத்திருக்காங்க. இந்த நிலையில கேரள அரசின் அலட்சியத்தால் அந்த புகாரை வாபஸ் வாங்குறதா அந்த நடிகை சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக அவங்க கிட்ட கேட்டப்போ கேரள அரசின் அலட்சியத்தாலும் போதிய ஆதரவின்மையாலும் அதனால தாங்க முடியாத பல கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு சமூக வலைதளத்துல என்ன தப்பா பேசுறாங்க, நான் மனசளவுல சோர்வடைஞ்சிட்டேன், எனவே நான் இனியும் தொடர்ந்து இந்த வழக்கை நடத்த விரும்பலன்னு சொல்லியிருக்காங்க. இது சொல்றதுனால நான் யார்கிட்டயும் சமரசம் செஞ்சுட்டேன்னு அர்த்தம் இல்லை. பாலியல் புகார் தொடர்பா டிஜிபி உள்ளிட்ட அதிகாரிகளையும் கான்டாக்ட் பண்ணதாகவும் ஆனா போதிய ஆதரவு கிடைக்கலன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கிடையே இந்த நடிகை மீது சமீபத்துல அவங்களுடைய உறவினர் பெண் ஒருத்தவங்க போக்சோ புகார் கொடுத்திருக்காங்க. அதுல நான் பருவ வயதை எட்டுவதற்கு முன்னதாகவே சினிமாவில வாய்ப்பு வாங்கி தரதா சொல்லி என்னை பாலியல் தொழிலுக்கு உள்ளாக்குனதா புகார் கொடுத்திருக்காங்க. இதை தொடர்ந்து அந்த நடிகை மேல போலீஸ் வழக்கு பதிவு செஞ்சாங்க. இது தொடர்பா அந்த நடிகை கிட்ட கேட்டப்போ என் மீது பதிவு செய்யப்பட்டுள்ள போக்சோ வழக்குகள் முற்றிலும் பொய்யானது மற்றும் ஜோடிக்கப்பட்டது. என் தரப்புல என்ன சொல்ல வரேன்னு கூட போலீசார் கேட்கவே இல்லை. இது எல்லாமே என்னை மிரட்டுறதுக்கான பண்ண செயல்கள். இனிமேலும் என்னால தாங்க முடியாது. நான் கொடுத்த எல்லா பாலியல் புகார்களையும் வாபஸ் வாங்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இது இப்போ மலையாள சினிமாவில் மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு.